சைவத்தில் தங்கை மீனாட்சி திருமணம் காண மதுரை வரும் அழகர் திருமணம் முடிந்ததால் வைகை ஆற்றுக்கு வந்து திரும்புவதாக சொல்கிறார்கள். ஆனால் வைணவ தலபுராணம் கூறும் கதை வேறு. சுதப முனிவர் திருமாலிருஞ்சோலையில் உள்ள நுபுர கங்கை என்னும் சிலம்பாற்றில் நீராடும் போது துர்வாச முனிவரை கவனியாது இருக்க கண்டு கோபமுற்ற துர்வாசர் சுதப முனிவரை மாண்டூகமாக, அதாவது தவளையாக மாறும்படி சாபமிட்டார். சுதப முனிவர் வைகை ஆற்றில் மாண்டூக வடிவில் தவம் இயற்றி திருமாலால் சாபம் நீங்க பெற்றார். முனிவர் கண்டு வணங்கிய அவ்வூருவே சுந்தரபாகு என்று வடமொழியிலும் அழகர் மாலிருஞ்சோலை நம்பி என்று தமிழிலும் வழங்கப்படுகிறது. அழகர் மலையிலிருந்து ஸ்ரீ கள்ளழகர் கள்ளர் திருக்கோலத்தில் கண்டாங்கி சேலை கட்டி மதுரைக்கு பல்லக்கில் புறப்படுகிறார். அதிர் வீட்டு முழங்க அழகர் கிளம்புவார். இரவு தல்லா குளத்தில் எதிர் சேவை நடைபெறும். அடுத்த நாள் கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். லட்சக்கணக்கான பக்தர்கள் அழகர் மீது தண்ணீரை பாய்ச்சி அடித்து வேண்டுதலை நிறைவேற்றுவார்கள். தல்லா குளம் பெருமாள் கோயிலிலிருந்து தங்க குதிரை வாகனத்தில் வைகையை நோக்கி புறப்படும் முன்பு ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து வந்திருக்கும் ஆண்டாளின் மாலையை சூடிக்கொள்வார். ஸ்ரீ அழகர் ஆற்றுக்கு செல்லும் போது முதலில் வெட்டிவேர் சப்பரத்திலும் பிறகு மைசூர் மண்டபத்திலிருந்து 1000 பொன் சப்பரத்திலும் எழுந்தருளும் காட்சியை காண கண்கோடி வேண்டும். தல்லா குளத்தை விட்டு தங்க குதிரை கள்ளழகர் கிளம்பியதுமே வைகை ஆற்றில் காத்திருக்கும் பக்தர்களின் ஆரவாரம் ஆரம்பமாகிவிடும். வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் போது கோவிந்தா கோவிந்தா என்ற சரணகோஷமும் வேட்டு சத்தமும் விண்ணை பிளக்கும். மதுரைக்கு வரும் அழகரை பக்தர்கள் சர்க்கரை கிண்ணத்தில் தீபமேற்றி எதிர்கொண்டு அழைப்பார்கள். ஆற்றில் இறங்கிய அழகர் ஆற்றின் வழியாகவே வண்டியூர் போய் சேருகிறார். கூடவே பக்தர்களும் அழகருடன் செல்வார்கள். வண்டியூரில் பயணக்களைப்பு நீங்குவதற்காக சந்தன அலங்காரம் பண்ணிக்கொள்ளும் கள்ளழகர் அங்குள்ள பெருமாள் கோயிலை வலம் வந்து அதன் பிறகு சர்ப்ப வாகனத்தில் புறப்பட்டு தேனூர் மாவட்டம் வந்து சேருகிறார். கள்ளழகருக்கு செங்குந்தர் கைக்கோள முதலியார் மரபினர்கள் தொன்று தொட்டு சீர்பாத சேவை செய்து வருகின்றனர். வண்டியூர் தேனூர் மண்டபத்தில் சேஷ வாகனத்தில் அருள்பாலிக்கிறார். கருட வாகனத்தில் எழுந்தருளும் அழகர் மண்டூக மகரிஷிக்கு மோட்சம் தருகிறார். பிறகு தேனூர் மண்டபத்திலிருந்து மதுரை நோக்கி வரும் அழகர் ராமராயர் மண்டகப்படி மண்டபத்திற்கு இரவில் வந்து சேருகிறார். அங்கு தங்குகிறார். இரவு முழுவதும் தசாவதார அலங்காரங்களில் தோன்றி பக்தர்களை பரவசப்படுத்தும் அழகர் அங்கிருந்து அனந்தராயர் பல்லக்கில் தல்லா குளத்தில் உள்ள சேதுபதி ராஜ மண்டபம் வரைக்கும் வருவார். வழியெங்கும் மக்கள் சுக்கும் வெல்லமும் தந்து அழகரின் வருகையை பக்தியோடும் உற்சாகத்தோடும் கொண்டாடுவார்கள். மோகன அவதாரத்திலும் இரவு கள்ளழகர் திருக்கோலத்தில் புஷ்ப பல்லக்கில் அழகர் கோயிலுக்கு திரும்புகிறார். அடுத்த நாள் அதிகாலையில் பூ பல்லக்கில் மலை நோக்கி கிளம்பும் அழகர் வழிநடுக பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்தவாறே அழகர் கோயிலை சென்றடைவார். மலையை விட்டு இறங்கும் அழகரை எதிர்கொண்டு அழைத்து மதுரை மக்கள் எப்படி வரவேற்பு கொடுத்தார்களோ அதே போல அவரை வழி அனுப்பும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மதுரை எல்லையான புதூர் மூன்று மாவடி பகுதிகளில் திரண்டிருப்பார்கள். அழகர் ஆற்றில் இறங்கும் போது என்ன வண்ணத்தில் பட்டு உடுத்துவார் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடம் உண்டு. முதல் நாள் அர்ச்சகர் கனவில் இன்ன வண்ணப்பட்டு என்று சொல்லி அர்ச்சகர் அந்த வண்ணம் சாட்டுவார் என்று சொல்கிறார்கள். இன்னொரு விதமாகவும் அழகரின் பட்டு தேர்ந்தெடுக்கப்படுகிறது.
அழகருக்கான ஆடைகள், அலங்கார பொருட்கள் அனைத்தும் ஒரு பெரிய மரப்பெட்டியில் இருக்கும். இந்த பெட்டிக்குள் சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதா என பல வண்ணங்களில் பட்டுப்புடவைகள் இருக்கும். கோயிலின் தலைமை பட்டர் அந்த பெட்டிக்குள் கைவிட்டு ஏதாவது ஒரு புடவையை எடுப்பார். அவர் கையில் எந்த வண்ண பட்டுப்புடவை வருகிறதோ அது கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் தினம் அணிவிக்கப்படும். அழகர் எந்த வண்ணப்புடவை கட்டி ஆற்றில் இறங்குகிறாரோ அதற்கேற்ப அந்த வருடத்தில் நல்லது கெட்டது நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பச்சை பட்டு கட்டி வந்தால் நாடு செழிப்பாக இருக்கும். சிவப்பு பட்டு கட்டி வந்தால் அந்த வருடம் போதிய விளைச்சலும் இருக்காது, நாட்டில் அமைதியும் இருக்காது. வெள்ளை மற்றும் ஊதா பட்டு கட்டி வந்தால் நாடு இடைப்பட்ட நிலையில் இருக்கும். மஞ்சள் பட்டு கட்டி வந்தால் அந்த வருடத்தில் மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும். இப்படி நம்பிக்கை இருப்பதால் ஆற்றில் இறங்க வரும்போது அழகர் என்ன கலர் பட்டுடுத்தி வரப்போகிறாரோ என பக்தர்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். மதுரை ஆற்றில் கள்ளழகர் விழா காண்பது போலவே மானாமதுரையில் சுந்தரவரதரும் பரமக்குடியில் ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாளும் ஆற்றில் இறங்குகிறார்கள்.